ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனுடைய வசனத்தில் இங்குதான் கிருபை என்ற வார்த்தை முதலாவது குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகமானது அடியோடு சீர்கெட்டு போய் ஜனங்கள் தேவனுடைய இருதயத்தை துக்கப்படுத்தி கொண்டிருந்தார்கள். எங்கும் பாவம் நிறைந்திருந்த நேரத்தில் தம்முடைய ஜனங்களை பாதுகாக்க தேவனாகிய கர்த்தர் கிருபையை அவர்கள் மேல் பொழிந்தருளினார். நோவா தேவனையே நோக்கி பார்த்ததினால் கர்த்தருடைய கண்களில் அவருக்கு கிருபை கிடைத்தது. அவரும் அவருடைய குடும்பமும் ஜலப்பிரளயத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டனர். அது மாத்திரமல்ல, நோவா தேவனுடைய பார்வையில் நீதிமானும் உத்தமனுமாயிருந்தார். தேவனுடைய கிருபையானது நோவாவை பூரணப்படுத்தியது. இன்று கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்மையும் தேவனுடைய கிருபையானது நீதிமானாக்கி உத்தமர்களாக மாற்றும். எனவே தேவ பிள்ளைகளே, அதற்கு நம்முடைய கண்கள் எப்பொழுதும் தேவனையே நோக்கி பார்க்க வேண்டும். அப்பொழுது அவருடைய கிருபையானது என்றைக்கும் நம்மை விட்டு விலகாது. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.